வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் வெள்ளத்தடுப்பு பணிகளை முன்கூட்டியே மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். வெள்ளத்தடுப்பு பணிகளை மேற்கொள்வதில் அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து மேற்கொண்டால் உயிரிழப்புகளை தடுக்க முடியும் என்றும் அவர் கூறினார். அக்டோபர் மாதம் தொடங்கி டிசம்பர் வரையிலான காலத்தில் வடகிழக்கு பருவமழை பெய்யும். இந்த பருவமழையை எதிர்கொள்வது குறித்தும் மழை வெள்ள பாதிப்புகளில் இருந்து மக்களை பாதுகாப்பதற்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை நடத்தினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் மற்றும் தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், வடகிழக்கு பருவமழை முன்பெல்லாம் சீராக பெய்ததாகவும் தற்போது காலநிலை மாற்றத்தினால் ஒரே நாளிலோ அல்லது ஒரு சில மணி நேரங்களிலோ அதிமழை கொட்டி தீர்ப்பதாக கூறினார்.
அதிகாரிகளும் தொடர்ந்து நினைவூட்டிக் கொண்டே இருக்கணும். சரியான நேரத்தில் பொதுமக்களுக்கு இதனால பெரிய அளவிலான சேதங்களை தவிர்க்க முடியும்.
எனவே தாழ்வான பகுதிகளாக கருதப்படும் இடங்களில் வெள்ள மீட்பு உபகரணங்கள், மீட்புக்கு தேவையான கருவிகளை முன்கூட்டியே கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
பேரிடர்களை எதிர்கொள்வதில் முன்னெச்சரிக்கை தகவல்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதால நம்ம அரசு அதுக்கு தேவையான உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துறதுல தனி கவனம் செலுத்துது.
வடகிழக்கு பருவமழையை எதிர்கொண்டு ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படாமல் தடுக்க அனைத்து துறையினரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் பாதிப்புகளை தடுக்க முடியும் என்றும் ஸ்டாலின் தெரிவித்தார்.
குறிப்பாக வானிலை தரவு உடனுக்குடன் வழங்க கடந்த இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தரம் உயர்த்தப்பட்ட மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தை நான் திறந்து வச்சேன். முன்னாடி இருந்த மையத்தை ஒப்பிடும்போது தற்போது பல்துறை வல்லுநர்கள் கொண்ட தொழில்நுட்ப குழுவோடு இந்த மையம் இயங்கி வருது. மேலும் பல துறை அலுவலர்கள் ஒருங்கிணைந்து செயல்படும் வகையில் ஒருங்கிணைப்பு மையத்துடன் தற்போது செயல்பட்டு வருது. பெய்த மழையோட அளவு எவ்வளவு என்பது அது பெய்கிற நேரத்திலே தெரிஞ்சாதான் அணைகளில் நீர் திறப்பு மேலாண்மை, வெள்ள முன்னெ முன்னெச்சரிக்கை தகவல்களை வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை சரியாக செய்ய முடியும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.